நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் அதுலயும் குறிப்பா இப்ப நடந்துட்டு இருக்க சீனியர்ஸ் 4ல சாதாரண பாமர மக்கள்ல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திட்டு வராங்க. இவங்க எல்லாருக்குமே இப்ப நிறைய வாய்ப்புகளும் மக்களிடையே பெரிய ரீச்சும் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில இந்த வாரம் நடக்கிற சரிகமப 4ல ரெட்ரோ ரவுண்ட் நடக்குது. இந்த ரெட்ரோ ரவுண்ட் பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்கள், நடுவர்கள் எல்லாருமே 80ஸ்ல இருக்க காஸ்டியூம்ல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதற்காக ஸ்பெஷலா 80ஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான ஒரு ஹீரோயினும் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இதுல இருக்க எல்லா போட்டியாளர்களும் அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான Veerapandi, Balamurugan மற்றும் Indrajith அவர்கள்லாம் 80ஸ்ல வந்த இளையராஜா, எஸ்பிபி, janaki அம்மா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரெட்ரோ ரவுண்ட் நடக்குது. இதற்கு 80ஸ்ல கொடிகட்டி பறந்த ஹீரோயினான பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வாரம் நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே 80ஸ்ல வந்த மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து சாம சுப்ர பாடி அசத்திருக்காங்க. அதுல பெரும்பாலும் இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய நிறைய பாடல்களை பாடியிருந்தாங்க. குறிப்பா இதுல சிறப்பு விருந்தினரா வந்திருந்த பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் ரஜினியோட நடிச்ச தங்க மகன் படத்துல எஸ்பிபி மற்றும் janaki அம்மா பாடின பூ மாலை என்ற போட்டி பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து அருணி அவர்கள் பாடிய janaki அம்மாவுடைய மச்சான பாரடி பாடல், இளையராஜா இசையில எஸ்பிபி மற்றும் janaki அம்மா பாடிய அடியே மனம் நில்லுன நிக்காத அடி போன்ற பாடல்கள் எல்லாம் வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டிருந்தாங்க. இதுல மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க முக்கிய போட்டியாளர்களான Veerapandi, Balamurugan, Indrajith போன்றவர்களோ இளையராஜா இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய பாடல்களை தான் எடுத்த சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டிருக்காங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் பாடிருக்கிறது எல்லாமே வேற லெவல்ல இருக்கு, எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனல் Singer மாதிரி பாடி அசத்திருக்காங்கன்னு சொல்லி இந்த பாடல்களை கேட்கும் போது எனக்கு ஆடணும்னு தோணுதுன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே அவங்கள மேடைக்கே கூட்டு வந்து அவங்கள பாடலுக்கு ஆட வச்சிருந்தாங்க. இது எல்லாமே ரொம்ப சூப்பரான கூஸ் பம்ப் மூமெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட சரிகமபாவுடைய ரெட்ரோ ரவுண்ட்ல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே இளையராஜா மற்றும் எஸ்பிபி பாடல்களை எந்த அளவுக்கு பாடி அற்புதமா தெறிக்க விட்டுருக்காங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.